கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சுக்கும் பாதுகாப்பு அமைச்சுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று பாராளுமன்ற வளாகத்தில் அண்மையில் நடைபெற்றது. கடற்றொழில் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர, கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்னா ஹமகே, அமைச்சுகளின் செயலாளர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் கடற்படை தளபதி உள்ளிட்டோரும் பங்கேற்றிருந்தனர். காணி பிரச்சினை, மீன்பிடி துறைமுகங்களில் நிலவும் பிரச்சினைகள், தடை செய்யப்பட்ட உபகரணங்களை பயன்படுத்தி சட்டவிரோதமாக மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுதல், போதைப் பொருள் கடத்தல், இந்திய மீனவர்களின் அத்துமீறல் என்பன தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைக்குரிய தீர்வுகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டதாக அமைச்சின் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய மீனவர்களின் அத்துமீறலை தடுப்பதற்கும் இலங்கை கடல் வளத்தை பாதுகாப்பதற்கும் தேவையான அனைத்து வித நடவடிக்கைகளையும் முன்னெடுக்குமாறு இக்கூட்டத்தின் கடற்படையினருக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது.